வணக்கம் நேயர்களே. Special Intensive Revision தமிழ்நாட்டில் முடிஞ்சிருக்கு. 11ஆம் தேதி டிசம்பர் 11 முடிஞ்சு டிசம்பர் 16 டிராஃப்ட் வந்து பிப்ரவரி 14 ஃபைனல் லிஸ்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ முடிஞ்சிருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நிறைய பேர் இந்த SIR படிவமே கிடைக்கப்படாதவங்களும் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். எனக்கு அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், அந்த காரணங்கள் காரணமாக என்னால் அந்த SIR ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது ஏன், என்ன, இது எப்படி தவிர்த்திருக்கலாம், இதை பிளான் பண்ணி பண்ணப்பட்ட விஷயமா? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த SIR இது வந்து இப்போ முடிஞ்சிருக்கு சார். இந்த டிராஃப்ட் வந்து 16ஆம் தேதியும் ஃபைனல் லிஸ்ட் வந்து பிப்ரவரி 14ஆம் தேதியும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் SIR அப்படின்ற ஒரு விஷயத்த என்னால் பண்ண முடியல. அதுக்கு முக்கியமான காரணம், காலையில் ஆஃபீஸ் போகிறோம், ராத்திரி வீட்டுக்கு வரோம். அங்கே போய் பிஎல்ஓவோ பிஎல்ஏயோ பார்த்து என்னால் அவங்ககிட்ட இருந்து அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான டைம் இன்னைக்கு பெரும்பாலான மக்கள்கிட்ட கிடையாது.
சரி, ஃபஸ்ட்டு நான் ஒன்று கேட்குறேன்.
ம்.
பிஎல்ஓன்னா எவ்வளோ பேருக்கு யாருன்னு தெரியும்? யார் BLO?
Booth level officer.
Sir, உன்னோட பூத் லெவல் ஆஃபீஸர் யாருன்னு கேட்டேன்னா எவ்வளோ பேருக்கு தெரியும்?
ம். தெரியாது சார். முதல்ல அவங்கள நான் தேடி பிடிக்கணும்.
சரி, ஸோ பூத் லெவல் ஆஃபீஸர் யாருன்னே தெரியாமல் அது வந்து முன்னெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, மழை பெய்யறதுனா டண்டோரா அடிப்பாங்க.
ம்.
அது மாதிரி தெரு தெருவாக டண்டோரா அடிச்சிருக்கணும்.
ம்.
இது வந்து ஏன் டண்டோரா நின்றுடுச்சுன்னா, எல்லாமே இன்டர்நெட்டு, எல்லாமே நியூஸ் வந்து
நண்டோரான்ற ப்ராக்டிஸே நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி
நிறுத்திட்டாங்க. பட் இது மாதிரி இடத்துக்கு தான் டண்டோரா வேணும். ஏன்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் நீங்கள் அடிக்கணும். இந்த செய்தி ஒரு ஒரு வீட்டுக்கும் போகணும். அண்ட் it should be இந்த எப்படி இருக்கணும்னா, அந்த வீட்டில் போய் எனக்கு ஓட்டு இல்லை அவன் சொல்கிற வரைக்கும் நீங்கள் போகணும். அண்ட் இது இப்போ தமிழ்நாடு என்ன ஆயிடுச்சுன்னா, போன ஸ்பெஷல் இன்டென்சிவ் டிவிஷனுக்கும் இப்போது 22 வருஷத்தில் Tamil Nadu has become a hugely urban city.
ரிவிஷன் என்ன populated.
First it's become an urban place.
ம்.
கேரளாவுக்கு அடுத்தது நம்ம தான் மேக்ஸிமம் அர்பனைசேஷன். ஸோ நிறைய மைக்ரேஷன் நடந்திருக்கு.
ம்.
ஸோ இதுக்கு வந்து இவ்வளோ தூரம் டைமுங்கிறது போகாது. ஒரு மாதமோ 1.5 மாதமோ கொடுத்தாங்க.
2002ல 6 மாசமோ 7 மாசமோ கொடுத்துருக்காங்க.
அது 6 மாதம் ஆச்சு 2006.
ம்.
ஸோ நீங்கள் 6 மாதம் டைம் கொடுத்தீங்கன்னா தான் உங்களால் வந்து இதை வந்து காம்ப்ரிஹென்சிவாக முடிக்க முடியும்.
2.
அப்படின்னா இந்த 6 மாதத்தில் ஒரு நாளாவது நீ வந்து லீவ் போட்டு நீ போய் ஃபஸ்ட்டு நீ டண்டோரா போட்டு வந்தியா வந்தியான்னு தெரு தெருவாக நீ போய் கேட்டால் தான் அவன் யார் பிளாக் லெவல் ஆஃபீஸர்னு பார்ப்போம்.
ம். ம்.
ரைட்டா? நம்ம ஊரில் வந்து ஓட்டிங்கிறது கம்பல்சரி கிடையாது.
ம்.
ஸோ ஓட்டு போடாமல் இருக்கிறது நாம் சிட்டியில் வந்து 50% தான் ஓட்டு விழும்.
ம். ம்.
ஸோ இப்போ ஆளும் கட்சி என்ன நினைக்கிறதுனா, நீ ஓட்டு போடாட்டா பரவாயில்லை அப்படின்னு நினைக்கிது. நீ ஓட்டு போடணும், மொத்தத்தினும் ஓட்டு போடணும்னா 2002இல், நான் ஏன் 2002ன்னா இவங்களே தான் ஆட்சியில் இருந்தாங்க. 2002இல் வாஜ்பாய் தான் ஆட்சியில் இருந்தார். அப்போ யாரும் இதை பற்றி இவ்வளோ பேசலை. ஏன்னா 6 மாதம் கொடுத்தாரு வாஜ்பாய் கவர்மெண்ட்டு.
ம்.
6 மாதத்தில் நீ போய் கரெக்டாக உன் வேலையை முடிக்கலைன்னா அது உன் தப்பு. நீ 15 நாளில் முடியுங்கிறது தான் உன் தப்பு.
ம்.
45 நாளுக்கும் 150 நாளுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்.
ம்.
ரெண்டாவது, இதை எப்படி நீ பப்ளிசைஸ் பண்ண அப்படின்னு இருக்குது.
ம்.
இது வேறு இன்டர்நெட்டு நியூஸ் மூலமாக வந்தால் போகாது. இதை வீடு வீடாக போய் தட்டி கேட்க வேண்டிய செய்தி. பிஎல்ஓவால் வீடு வீடாக வர முடியல.
இது ஆன்லைன்லயே பண்றது இன்னும் ஈஸி பண்ணியிருந்திருக்கலாமே சார்.
ஆன்லைன்லன்னு எனக்கு நம்பிக்கை இல்லைப்பா, ஃபோர்ஜரி பண்ணிடுவேன்.
ம்.
பிஎல்ஓ வீடு வீடாக போகணுன்னா அவனுக்கு 6 மாதமாக டைம் கொடுக்கணும்.
டைம் குடுக்கணும்.
அவன் எப்படி வீடு வீடாக வருவான்? எங்களுக்கே வீடு வீடாக வரல.
ம்.
இந்த ஏரியாவில் நாங்கள் 100 வருஷமாக இருக்கோம்.
ம்.
That is, நான் 100 வருஷமாக இல்லை, என் குடும்பம் இங்கே 100 வருஷமாக இருக்குது.
ம்.
எங்களுக்கே வாட்ச்மேன்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க.
நான் வாட்ச்மேன்ட்ட கேட்கல.
அது வாட்ச்மேன் வந்திருந்தால் கொடுத்துருப்பாங்க, கொடுக்கல.
குடுத்துருப்பாங்க. அதான் சொல்றேன். ஓகே.
வாட்ச்மேன் கொடுத்தா உன்கிட்ட கொடுத்துருப்பான்.
வந்திருக்கும்.
ஏன்னா அவனுக்கு தெரியும் பிஎல்ஓக்கு நான் இங்கே இருக்கேன்னு, அது நான் அரசியல் இருக்கேன்னு.
Okay, okay, okay.
Pass, நான் பிறந்ததே இந்த ஏரியாவில் தான் பிறந்திருக்கிறேன். நீ எப்படி என்னை அடிப்ப நீ லிஸ்ட்லேருந்து?
இல்ல நான் 2017ல தானே சார் அந்த ஏரியாக்குள்ளேயே வரேன்.
அதான். ஆனால் நீ சொந்த வீடு வச்சுருக்க, என்கிட்ட சொந்த வீடெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நீ சொந்த வீடு இருக்கிறவனுக்கே ஓட்டு உரிமை இல்லைன்னா என் பேர்லேயோ என் ஒய்ஃப் பேர்லேயோ எந்த ப்ராப்பர்ட்டியும் கிடையாது.
ம். ம்.
எனக்கே கிடைக்கும்போது நீ சொந்தமாக காசு போட்டு வீடு வாங்கி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுற ஆள், உனக்கு இல்லாமல் எப்படி போகும்?
Right sir.
நீ இப்போ வீட்டில் இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ நீ வீட்டில் இல்லைங்கிறதுனால ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வாங்காமல் விட்ருவாங்களா?
எனக்கு அதுதான்.
வாட்டர் டேக்ஸ் வாங்காமல் விட்ருவாங்களா?
அது பண்ணாம இருக்க மாட்டாங்க.
வாங்குறாங்கல்ல
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல நான் காலையில ஆபீஸ் வரேன், நைட் இது என்ன மட்டும் நான் சொல்லல.
பாஸ்.
பொதுவா இந்த SIR fill பண்ண முடியாம உடனே வந்து அவங்க சிட்டிசனே இல்ல. ஒரு ஓட்டு போடுறதுக்கு ஒரு நாள் உங்களால அதை போய் பண்ண முடியலன்னா, நீ வந்து குடிமகனே இல்ல. ஒரு பொறுப்பான குடிமகனே இல்லன்னுலாம் சொல்றாங்க.
நான் சொல்கிறது ஒரு டெய்லி லேபர் இருக்கிறவன் 2 நாளைக்கு அவன் பின்ன ஒரு எனக்கு தெரியும், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் என்னை எப்படி நடத்துவான், ஒரு ஏழை எப்படி நடத்துவான் நான் கண்ணோட பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
இதெல்லாம் எனக்கு வந்து போன 15 வருஷத்துக்கு நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன். நான் போனேன்னா அவன் சேர்லேருந்து எழுந்து நிற்பான்.
ஆமா.
வெறும் நான் ஷர்ட்டு பேண்ட்டு லாங்குவேஜு பாடி லாங்குவேஜை வச்சு வாங்க சார், உட்காருங்க சார் அப்படிமா. அவன் டேய் எதுக்குடா வந்து நீ வேறு வேலை இல்லை உனக்கு? ஸோ ஒரு சோஷியலி படிப்பில் வேலையில் எல்லா இடத்துலையும் எஜுகேஷனில் பேக்வேர்டாக இருக்கிறவனு ஒரு விதமாகவும் என்ன வேறு விதமாகவும் நடத்துவோம்.
ம்.
இயல்பு இது இல்லை, கான்ஸ்டியூஷனில் இருக்குது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் தான் நீங்கள் பேசக்கூடாது.
ம்.
So unless you give time BLO பண்ண மாட்டான். பீகாரில் அவன் எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி அவங்களே ஃபார்மை ஃபில் பண்ணி அவனே குப்பை தொட்டில் போட்டு போயினே இருப்பான்.
உங்களும் மனுஷன் தானே சார்.
நீ அவனை அக்கௌண்டபிலிட்டியே கொண்டு வர முடியாது. இது ஃபஸ்ட்டு. இது ஃபார்மை நீ பார்த்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸும் உன்னால் ஃபில் பண்ண முடியுமா?
ம். ம். இல்ல சார். இதோ கையில இருக்கு. இது என்னது இல்ல. நான் பின்ன வாங்கலன்னு சொன்னேன். இப்ப எப்படி கையில வந்ததுன்னு ஆமா.
அது என்னோடய ஃபார்மு. என் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. எந்திர நீ ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா நான் எங்கே ஓட்டு போட்டேன்னு உனக்கு தெரியும்.
தெரியும்.
என்கிட்ட ஓட்டு இருக்குது, நான் எங்கே ஓட்டு போட்டேன்னு தெரியும். எவ்வளோ பேரால் 2002 ஓட்டு போடாதவங்க தான் இன்றைக்கி மேக்ஸிமம்.
நானும் ஓட்டு போடல சார் 2002ல.
2002 நீலாம் மைனராக இருந்திருப்ப.
ஆமா.
ஸோ நீ 2002 உங்கள் அம்மா எங்கே ஓட்டு போட்டா உங்கள் அப்பா எங்கே ஓட்டு போட்டான்னு எப்படி எழுதுவீங்க?
கஷ்டம் சார். ஏன்னா 2003ல தான் நாங்க ஷிஃப்ட் ஆகி பல்லடத்துக்கு வரோம்.
சரி, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
2002 எங்கே ஓட்டு போட்டிங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க.
ம். ம்.
நான் ஓட்டர் ஐடி கார்டை எப்படி வச்சுருப்பேன்?
டெத் சர்டிபிகேட் காட்டு.
டெத் சர்டிஃபிகேட் காட்டினா அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா எப்படி தெரியும்?
ம்.
இப்போ எல்லா டாக்குமெண்ட்டும் நான் வச்சவன் நான் தப்பிச்சிடுறேன். இல்லை, யார் இவ்வளோ டாக்குமெண்ட்டை வச்சுருப்பாங்க?
யார்ட்டயும் இருக்காது. இருக்காது.
அதுவும் எங்கள் அம்மா இறந்து போய் 15 வருஷம் ஆகுது, எங்கள் அப்பா இறந்து போய் 10 வருஷம் ஆகுது.
டெஃபினட்டா இருக்காது. ம்.
யார்கிட்ட இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்கும்?
சார், இது வந்து இந்த டாக்குமெண்ட் கேட்கறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சைடு ஓகே சார். இது வந்து கேட்கறாங்க. இதுக்கு ஒரு 6 மாசம் டைம் குடுத்திருந்தாங்கன்னா ஓகே அப்படின்றதும் புரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு அவசரமா ஏன் பண்ணணும்?
ஏன் பண்ணணும்னா, இப்போ என்ன மாதிரி ஆளுங்கள்லாம் கொடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா நார்மலாக நான் வந்து ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போடுற கம்யூனிட்டியில் இருக்கேன்.
ம்.
அதனால் இதெல்லாம் உடனே டிக் அடித்து எஸ் அப்படின்னு வந்துடும்.
ம்.
இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு இருக்கிறவங்களுக்கு சில பேர் இருக்காங்க.
ம். ம்.
எங்கள் ஏரியா பின்னாடி ஏரியா போனேன்னா அவங்க தான் ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அவங்கள போய் கேளுங்க எப்படி பாஸ் ஆகுதுன்னு.
ஃபைன். சோ இப்ப இந்த விஷயத்த ஏன் இவ்வளவு சீக்கிரம் கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கணும்ல சார்?
ஏன்னா இந்த காரணம் வந்து ரொம்ப கிளியர். மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் கிளியராக ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் பேசாமல் இருக்கிறான், பட் இவங்க ஓட்டை வந்து சேர்த்தாங்க, பிரேசிலியன் மாடல்லாம் சேர்த்து ஓட்டு போட்டு காலி பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அது ஓட்டு அடிஷன் பண்ணி எலெக்ஷனை மேனிப்புலேட் பண்ணதுங்கிறது இப்போ எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
வெறும் 20,000 ஓட்டு தான் வித்தியாசம், பல லட்சம் ஓட்டை சேர்த்துட்டாங்க. கர்நாடகாவில் ஒரு சீட்டே எப்படி மாற்ற பார்த்தாங்க, டிஜிட்டலி எப்படி ஓட்டை கேன்சல் பண்ண பார்த்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அதை ரெண்டுத்தையும் எலெக்ஷன் கமிஷன் ப்ரோப் பண்ணுறது வரைக்கும் ராகுல் காந்தி மேலே எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணல.
ம்.
அது அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது. எந்த கோர்ட்டும் அதை எடுத்து பார்க்கவும் இல்லை. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஓட் இன்க்ளூஷனில் ஓபி அடித்தாங்க.
ம்.
இப்போ ஓட் இன்க்ளூஷனில் ஓபி அடித்த மாதிரி ஓட் எக்ஸ்க்ளூஷனில் ஓபி அடிக்கிறது.
ம்.
இது எப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலர் இருந்தார்.
ம்.
அவரோட ஒய்ஃப் தான் கவுன்சிலர். எப்போதுமே எங்கள் லேடிஸ் வார்டு.
ம்.
அவன் இப்போ இறந்துட்டார், அவன் பையன் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்னா, எந்தெந்த தெருவில் எந்தெந்த வீட்டில் யார் யார் ஓட்டு போடுவாங்கன்னு எல்லா கட்சிக்கும் தெரியும்.
ம்.
இப்போ என் கட்சி இங்கே ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, எந்த ஓட்டெல்லாம் காங்கிரஸ் ஓட்டு, எந்த ஓட்டெல்லாம் திமுக ஓட்டு, எந்த ஓட்டெல்லாம் அஇஅதிமுக ஓட்டுன்னு அவனுக்கு நல்லா தெரியும், பக்காவாக தெரியும். இந்த தெருவில் இருக்கிற ஓட்டை யாரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுங்கிறதும் அவனுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த பிஎல்ஓங்கிறதுல கவுன்சிலரும் கட்சிங்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுறாங்க.
ம்.
எங்கள் கட்சியும் ப்ளே பண்ணியிருக்கு. ஏன்னா எங்களுக்கு தான் ஓட்டு முக்கியம். முக்கால்வாசி பேர் வந்து இந்தியாவில் ஓட்டு போடுறதே முக்கியம் கிடையாது. அதனால் அவனே போட மாட்டான். நாங்கள் தான் வீடு வீடாக போய் ஓட்டு கொண்டாந்து ஓட்டை போடுன்னு கெஞ்சின்னு இருக்கோம்.
ம்.
இந்த ஹோல் ஐடியாவே ஆளும் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அஇஅதிமுகவுக்கும் அஇஅதிமுகவில் கூட்டணியில் இருக்கிறவங்க யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்க ஓட்டை ஒரு சப்ஸ்டான்ஷியல் போர்ஷனை இதுலேருந்து எடுத்துடு, இதுலேருந்து எஸ்ஐஆர்லேருந்து எடுத்துடுங்கிறது தான் இந்த ஸ்கீம்.
லிஸ்ட்ல இருந்தே. Okay sir. So இந்த இதோட ஃபைனல் இது வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் எப்படி சக்சஸ்ஃபுல்லா இருக்கா? எத்தனை பேர்த்தோடது பேர் வருது, ஆட் ஆகுது, இல்ல போகுதுன்றதை நம்ம இனிமேல் பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.